வாங்க, நான் உங்கள் Nellai Pasumai Farm. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, தூத்துக்குடி மாவட்டம் எட்டையாபுரம் ஆட்டு சந்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மோட ஒரு அப்டேட். நம்ம ஃபார்ம்லேருந்து ஆடுகளுக்கு தேவையான தீவனம் ஃபுல்லாக தமிழ்நாடு முழுக்க அனுப்பிக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்ம்லேருந்து இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஈரோடு சைடில் ஒரு கஸ்டமருக்கு ஒரு 50 குட்டி ஏற்றி விட்டுருந்தோம். அவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா, எங்களுக்கு 15 கிலோக்கு மேலே 18 கிலோக்கு உள்ள அப்படிங்கிற சைஸில் கேட்டாங்க.
வைங்க.
அதில் 30 குட்டி போதும், நாங்கள் அதை கொடுத்தாச்சு. அது போக ஒரு ஜோடி ஒரு 11,600 பட்ஜெட்டில் ஒரு 20 குட்டி, மொத்தம் 50 குட்டி ஏற்றி விட்ருக்கோம்.
16,800,
எல்லாமே அந்த 30 குட்டியுமே சராசரியாக 17 கிலோ இருந்தது ஒட்டுக்கு. ஏன்னா இன்றைக்கி அந்த சைஸ் குட்டிலாம் இன்றைக்கி கிடைக்காது. அவர் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாப்புல. சரி மொதல் வியாபாரம் கொடுக்கணுங்கிறதுக்காக நம்மளும் ரிஸ்க் எடுத்து அலைஞ்சு எடுத்து கொடுத்துட்டோம்.
19,200,
இது எல்லாமே சராசரியாக பார்த்தீங்கன்னா 17 கிலோ இருந்தது.
15,100,
குட்டி எல்லாமே நல்ல தரமான குட்டி, வளர்ப்புக்கு சூப்பர் குட்டி, நல்ல ஜாதி குறான குட்டி. அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வளர்க்குற இது ஆல்ரெடி வளர்த்து 2-3 பேஜ் வளர்த்து விற்றுருக்காப்புல.
15,100,
கொஞ்சம் பொடி குட்டி வளர்க்க கொஞ்சம் சிரமமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அதனால் கொஞ்சம் பெரிய குட்டியாகவே எடுத்து கொடுத்தாச்சு அவர் கேட்ட மாதிரி. ஒவ்வொரு குட்டியும் வெயிட்டு போட்டு ஜீரோ பேலன்ஸ் காமிச்சு வீடியோ எடுத்து அவருக்கு அனுப்பி விட்டாச்சு.
20,400, 16,400.
14,800, 15, 17, 18, 19 இந்த சைஸாகவே தான் இருந்துச்சு.
வாங்க.
இது கொடுத்ததுக்கப்புறம் அந்த 20 குட்டி தான். ஃபஸ்ட்டு 30 குட்டி எடை போட்டு ஏற்றிட்டோம். அடுத்து 20 குட்டி சராசரியாக உயிரடைக்கு ஒரு 12-13 கிலோ இருக்கும். இந்த குட்டிகள் ஃபுல்லாமே நம்ம ஃபார்முக்கு வந்து ஒரு 10 நாள் ஆயிடுச்சு. குட்டிகள் ஃபுல்லாமே தீவனம் தண்ணி எல்லாமே செட் ஆயிடுச்சு.
ஆ வந்துட்டு வாங்க,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குட்டி ஃபுல்லாமே ஒரே ஃபார்முக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு 120 குட்டி கொடுத்துருப்போம்.
வாரம் கொடு.
இது ஃபுல்லாமே மயிலம்பாடி. இதில் ஒரு 40 குட்டிலேருந்து 50 குட்டி இருக்கும். சராசரியாக உயிரிட பார்த்தீங்கன்னா 20 கிலோ ஆவரேஜ் இருந்தது. இந்த குட்டிகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டுக்கடை இந்த வருஷம் பக்ரீத் பண்டிகைக்காக கொடுத்துருக்கோம். எல்லாமே நல்ல தரமான குட்டி, நல்ல கலர், நல்ல ஜாதி கூறு, நல்ல டாப் குவாலிட்டி. இது சராசரி உயிரிட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23 கிலோ 22 கிலோ அந்த சைஸ் வந்தது. 23 கிலோ ஆவரேஜ் வெயிட்டு. அதில் ஒரு 70 குட்டி இருந்துச்சு பொட்டு குட்டி. அதுக்கப்புறம் மயிலம்பாடியில் இது ஒரு 20 குட்டி. இது சராசரியாக பார்த்தீங்கன்னா உயிரடைக்கு ஒரு 18 கிலோ 20 கிலோ இருந்தது. எல்லாமே வரக்கூடிய பக்ரீத் பண்டிகையை கணக்கு பண்ணி இந்த குட்டிகள் ஃபுல்லாமே கொடுத்துருந்தோம். அந்த ஃபார்முக்கு நம்ம ரெகுலராக அங்கே தான் குட்டிகள் கொடுக்குறோம். நம்ம தான் எடுக்கிறாங்க, நம்ம தான் தீவனமும் வாங்குறாங்க. இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி பொட்டு குட்டி ரெண்டு மிக்சிங்கில் இருக்குது. எல்லாமே நல்ல தரமான குட்டிகள் தான், வளர்ப்புக்கு நல்ல தரமான குட்டிகள் தான். இந்த வார சந்தையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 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 கஸ்டமருக்கு சேலம் சைடு மேச்சேரிங்கிற கஸ்டமருக்கு ஒரு 150 குட்டி வளர்ப்பு குட்டி ஒரே வண்டியில் ஏற்றி விட்டுருந்தோம். இந்த கடைகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி குட்டி. இது கறி கடைக்காரங்கமாக வாங்கியிருக்காங்க. ஜோடி பார்த்தீங்கன்னா 14,500 ரூவா. இந்த குட்டி இன்றைக்கி அசலே பார்த்தீங்கன்னா 900 ரூபாலேருந்து 1000 ரூபா கல்லாக்கு இன்றைக்கி கறி கடைக்காரங்க வாங்கியிருக்காங்க. ஏன்னா அந்த இதெல்லாம் வந்து எப்போனா ஒரு 2 மாதம் 1 மாதம் முன்னாடியே கல்யாண கனெக்ட் பண்ணி புக் பண்ணி அட்வான்ஸ் வாங்கியிருப்பாங்க 800 ரூவா 700 ரூவான்ட்டு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 900 ரூபாய் தாண்டும், கன்ஃபார்மாக 900 ரூபாய் தாண்டும். ஆனால் நல்ல தரமான குட்டி, அறுப்புக்கு சூப்பர் குட்டி, நல்லா கறிக்கு ஒரு 8 கிலோ அந்த ரேஞ்ச் இருக்கும். நல்லா கறிக்கு தரமான குட்டி, நல்லா ஜாதி குறான குட்டி. ஆனால் வளர்ப்பு குட்டி கறிக்கு வாங்கிட்டு போகிறாங்க கறி கடைக்காரங்க, அந்தளவுக்கு தட்டுப்பாடாக இருக்குது.
ஏன்னா இப்போ நிறைய பேர் வளர்ப்பு கேட்குறவங்க பூராமே சைஸ் பெரிய குட்டியாக கேட்கிங்க, அதுக்காக சொல்கிறேன். இது கறி கடை தான் பேசிகிட்டு இருக்காங்க. 15 கிலோக்கு மேலே 18 கிலோ உள்ளே கேட்கிங்களா, அந்த மாதிரி குட்டி சந்தைக்கு வந்தால் அதோட ரேஞ்சே வேறு. 550 ரூபா 600 உயிரோட மதிப்புக்கிட்ட போயிடும். அதனால் நம்ம ஓரளவு நம்ம ஒரு 12 13 சைஸில் வாங்கி ரெடி பண்ண வேண்டியது தான். நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்ட வேண்டியதான். இந்த எட்டையாபுரம் பொட்டு கடையை பார்த்தீங்கன்னா நம்ம தான் வாங்கினோம். சரிங்களா? இந்த குட்டி ஃபுல்லாமே நல்லா 11 குட்டி, நல்லா தரமான குட்டி, ஜோடி 12,500 ரூபான்னு வாங்கினோம். எல்லாமே சூப்பர் குட்டி. 11 குட்டியுமே நம்ம சேலம் மேச்சேரி சேலை தான் ஏற்றி விட்டு வந்தோம் ஒரு கஸ்டமர், நமக்கு ரொம்ப வேண்டிய கஸ்டமருக்கு. இந்த குட்டியோட கலரை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ திக்காக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப டாப் குவாலிட்டி, வளர்ப்புக்கு சூப்பராக இருக்கும். இதில் ஒரு 45 குட்டி வந்து இந்த குட்டிகள் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம நாமக்கல் சைடில் நம்ம தமிழரசி அக்கா அவங்க நம்மள்ட்ட வந்து ஒரு 7-8 வருஷமாக தொழில் பண்ணிகிட்டு இருக்காங்க.
வேகமாக நிற்கிட்டோம்.
ஆரம்பத்துலேருந்து இன்ன வரைக்கும் எங்கள்கிட்ட வளர்ப்புட்டி எடுக்கிறாங்க. திருப்பி ரிட்டன் நாங்களே எடுத்து அவங்களுக்கு அழிச்சும் கொடுத்துட்ருக்கோம். எடுத்து கொடுத்துருவோம். எங்களுக்கு எப்போ தேவையோ ஒரு 10 நாள் முன்னாடி சொல்லுவோம். கரெக்டாக அந்த அக்காவும் எங்கள்கிட்ட சொல்லுவாங்க, விலையை சொல்லுவாங்க. அன்றைக்குள்ள மார்க்கெட் ரேட்டு தகுந்த மாதிரி பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். நல்ல எங்களுக்குள்ள நல்ல ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு. நல்லா அந்த அக்கா வந்து நல்ல ஒரு ஒழுக்கமான ஆள். வியாபாரம் சூப்பராக பார்ப்பாங்க, குட்டி சூப்பராக வளர்ப்பாங்க.
நானா ரெண்டு கேட்கேன்.
அட்வான்ஸ் போட்டால் 1 ரூபா 10 ரூபா கூடினாலும் சரி குறைந்தாலும் சரி சொன்ன மாதிரி கரெக்டாக இருப்பாங்க.
4 5 6.
அவங்கள்ட்ட நம்ம வந்து ஒரு 7-8 வருஷமாக தொழில் பண்ணுறோம். நல்ல சூப்பராக இன்ன வரைக்கும் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆ விட்றாது விட்றாதியா.
இதுலேயே எங்களுடைய பிஸ்னஸ் இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
இந்த உள்ள ஓடு.
ஒரே கஸ்டமர்கிட்ட 7-8 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? இது ஃபுல்லாமே நம்ம கருப்பு இதோட தான் அந்த குட்டிகள் ஃபுல்லாமே வாங்கியிருந்தோம். இதில் மொத்தம் ஒரு 30 குட்டி இருந்தது. அதில் 5 புருவன்னாப்பில் கடைசி ஏற்றும் போது 8-9 புருவே ஆயிடுச்சு. கடைசி ஏற்றும் போது செக் பண்ணி செக் பண்ணி ஏற்றி அவர்கிட்டயே ஒப்படைச்சாச்சு ஒரு புருவையை. புருவை 100% வெயிட்டே ஏறாது. கடா குட்டிகள் மட்டும் தான் வெயிட் ஏறும், புருவை வெயிட் ஏறாது. அது மாதிரி வாங்கும்போது புருவைகளை வாங்காதீங்க. சரிங்களா? அது கருப்புட்டி வேணாம் பார்த்தீங்கன்னா என்ன விலைக்கு வேணும் எனக்கே மறந்து போச்சு. வீடியோ போட்டு ஒரு எடுத்து 4-5 நாள் அப்படி மறந்து போச்சு. அது எல்லாமே நம்ம சேலம் மேய்ச்சேரி தான் ஏற்றி விட்டுருந்தோம். இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம எட்டையாபுரம் பொட்டு கிடையாது தான். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயில தான் நம்ம கருப்புட்டி ஏற்றிட்டு இருக்கோம். நல்ல தரமான ஒரு வளர்ப்புக்கு சூப்பர் ஊட்டி. இது ஃபுல்லாமே நம்ம சேலம் மேச்சேரி அந்த 150 குட்டி அந்த கஸ்டமர் தான் ஏற்றிட்டு இருக்கோம். எல்லாமே நல்ல தரமான குட்டி, நல்ல ஜாதி குறான குட்டி, நல்ல வளர்ப்புக்கு சூப்பராக இருக்கும். லைவ் வெயிட் ஒரு 13 கிலோ அந்த சைஸ் இருக்கும். இந்த பனிக்கு வெயிட் வரமாட்டேங்குது. நம்ம நினச்சாலும் அந்த உருவம் இருக்குது, அந்த வெயிட் வரமாட்டேங்குது. பெரிய பெரிய கறி குட்டிகளே வெயிட் ஏறல அப்படிங்கும்போது இந்த பொடி குட்டிகளை சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இந்த மாதிரி ஏற்றும் போது பக்காவாக பார்த்துடணும். புருவையாக கடையாங்கிறது பக்காவாக பார்த்துக்கணும். நீங்கள் மறந்தாலும் புருவை ஏற்றிடக்கூடாது. செக் பண்ணுறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல தரமான குட்டி எல்லாமே. இது ஃபுல்லாமே நம்ம ஒரிஜினல் மயிலம்பாடி. இது கறிக்காக கொண்டு வந்திருந்தாங்க. நமக்கு ரொம்ப வேண்டிய மாமா தான் கொண்டு வந்தாப்புல, கைத்தால இருக்காப்புல. கடைசி இந்த கடாயை வந்து 40 ரூபா வரைக்கும் விலை சொன்னாங்க. என்ன விலைக்கு தீர்ந்துச்சு என்னங்கிறது தெரியல. நான் குட்டி தீர்ந்த மாதிரி தான் நினைக்கிறேன். நல்ல ஜாதி கூறு கறி கடைக்காரங்க தான் பேசிகிட்டு இருக்காங்க. நல்ல ஜாதி கூறு, நல்ல நெட்டு உயரம், நல்ல கறிக்கு சூப்பராக இருக்கும் குட்டி.
மாற்ற மாட்டாருப்பா அவரு கண்ணை சிமிட்டிடும்.
நல்ல தரமான குட்டி, எல்லாமே பல்படாத கடாய்கள் தான்.
கருப்பு மாமட்டை வந்து குட்டிகள் எல்லாமே ஏற்றிட்டோம்.
ஆ புருவ நிப்பாட்டுங்க.
அவர் என்ன சொல்கிறாப்புல, ஒரு புருவா ரெண்டு புருவை மட்டும் சேர்த்து உள்ளே விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. அதெல்லாம் முடியவே முடியாது மாமா, கஸ்டமர் சத்தம் போடுவாங்கிறத டீட்டெயிலாக சொல்லியாச்சு. ஏன்னா அந்த இடத்துல வந்து நம்மளை தப்பாக நினைப்பாங்க.
மாமா அதெல்லாம் பார்க்க மாமா, மாமா அதெல்லாம் செய்ய முடியாது, பார்க்காத.
நீ வரக்கூடிய கஸ்டமர் நீங்கள் தான் பேசணும், வேண்டாம்னா வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தான் சொல்லணும்.
என்ன வியாபாரம் மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டு
நம்ம சொன்னால் கண்டிப்பாக வந்து நம்ம தான் வியாபாரத்தை கெடுத்து விடுற மாதிரி அவங்க நினைப்பாங்க. சரிங்களா?
தெளிவாக சொன்னா சொன்ன மாதிரி இருக்கும். அதான் மாமா தப்பு.
நம்ம பேசுறது தான், புருவ கிடையாது, கிடா குட்டிகள் மட்டும் சொல்லி தான் பேசியிருக்கோம்.
இல்லை மாமா, அதுதான் தப்பு வியாபாரத்தில். நம்ம சொன்னா அதான் கிளிக்கு அப்படியே ஏதோ ரெண்டு வந்திருக்கலாம். அப்படி பார்த்தா சொன்ன மாதிரி இருந்தா தான் நான் நம்பி ரெண்டு பொருளை வந்திருக்கு.
நல்லா சூப்பர் குட்டி, இந்த வாரம் நல்ல குட்டியாக கொண்டாந்தாப்புல நல்ல விலைக்கு நம்ம வாங்கிட்டோம்.
சொன்ன மாதிரி இருந்தா தான் அவங்களே நம்ம கேட்க சொல்ல
எல்லாமே நல்ல பியூர் மயிலம்பாடி தான். அதெல்லாம் தைரியமாக வாங்கி, அதெல்லாம் பயப்படவே வேண்டாம். நல்லா பியூர் மயிலம்பாடி தான், வளர்ப்புக்கு சூப்பர் குட்டி தான். குட்டி எதுவுமே உடசல் இந்த மாதிரி சுமாரான குட்டி எதுவுமே கிடையாது, எல்லாமே நல்ல குட்டிகள் தான்.
நம்பி அவனுக்கு வந்து வேங்க கரெக்டாக சொன்ன மாதிரி இருக்கும் மாமா குட்டி. நான் நம்பிக்கை கெட்டு போயிடும்.
சந்தைகளை வாங்கும்போது மெயினாக இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா வாய்க்கான கால்கான இருக்கான்னு பார்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் கழிச்சல் காய்ச்சல் இந்த மாதிரி குட்டி இருக்கான்னு பாருங்கள். இதில் ஒன்று ரெண்டு எதுவும் டல்லாக இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் செக் பண்ணிக்கிடுங்க.
நான் புருவம் பார்த்து
எதுவும் குட்டிகளை தெரியாமல் எடுத்து மாட்டிக்கிடாங்க.
நான் புருவம் பார்த்தேன்.
இது ஃபுல்லாமே நம்ம வந்து ஜோடி 12,200 முடிச்சிருந்தோம். நல்லா சூப்பர் குட்டி, வளர்ப்புக்கு சூப்பர் குட்டி, நல்ல ஜாதிக்குறான குட்டி. அந்த டிஷர்ட் போட்டிங்க அவ்வளோ ஃபுல் ஹேண்ட் அவர் தான் ஃபார்ம் வச்சிருக்காரு.
இல்லை
ஆல்ரெடி ரெகுலராக வளர்த்துட்டு இருக்காப்புல.
இல்லை
இப்போ புதுசாக எடுத்துருக்காப்புல. என்ன சொன்னாப்புலனா, நான் எடுத்தது பூரா பெரிய குட்டியாக எடுத்திருந்தேன், இந்த வருஷம் தான் அந்த சைஸ் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல.
என்னது சேர்த்துதாம்மா நடக்க கதையை முடிக்க பார்க்கணும், அதுக்கப்புறமா அடுத்த கதை
நான் சொல்லிட்டேன், இந்த வருஷம் இப்படி தான் இருக்கும்பா. இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் வந்து நீங்கள் கேட்குற மாதிரி 15 கிலோக்கு மேலே வேணும்னா இன்னும் 3 மாதம் 2 மாதம் ஆகும். இல்லை 15 கிலோ தான் வேணும்னு ஆசைப்பட்டு வெயிட் பண்ணுங்கள். ஆனால் விலை வந்து கண்டிப்பாக சம்மந்தம் இல்லாத விலையாக இருக்கும். 14 ரூபா 15 ரூபா ஜோடி இந்த மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் இந்த சைஸ் குட்டியே உங்களுக்கு போதும். நீங்கள் வளர்க்குறது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தார் பையெல்லாம் போட்டு பக்காவாக குட்டிகளை கரெக்டாக ரெடி பண்ணி வளங்க, சரியாயிரும் அப்படி மாதிரி சொல்லியிருக்கேன். ஆனால் சந்தையில் பூராமே கார் குட்டிகளாக தான் வருது. அதே போட்டி போட்டு எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஃபார்மில் நிப்பாட்டும் இந்த சைஸாக எடுத்து நிப்பாட்டியிருக்கோம். வேறு வழி கிடையாது. இன்றைக்கி நிலமை தான். நம்மளுமே இப்போ வார வாரம் எடுத்து நம்ம ஃபார்மில் இருக்கிற எல்லா குட்டியுமே நெருக்கி கொடுத்துட்டோம். நம்ம ஃபார்ம்லேயும் வளர்ப்பு நிப்பாட்டுருவாங்க, யாராவது வந்து கேட்டு எடுத்து போயிருந்தாங்க. இப்போ இந்த குட்டிகள் ஃபுல்லாமே எடுத்து அடுத்து பொடி குட்டிகள் போயிட்டு அப்புறம் பொட்டு குட்டிகள் நிப்பாட்டுன்னு வச்சிருக்கேன். பக்ரீத் பண்டிகை கணக்கு பண்ணி பார்ப்போம், இந்த வாரம் என்ன நடக்குன்னு பார்ப்போம். எல்லாமே வளர்ப்புக்கு சூப்பர் குட்டி, உங்களுக்கு காலையில் பார்த்தாலே தெரியும். இது ஃபுல்லாமே நம்ம எட்டையாபுரம் பொட்டு கடை. நைட்டு வீடியோ போட்டிருந்த ஃபஸ்ட்டு வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. இது பகல் எடுத்த வீடியோ. குட்டி நல்லா தரமான குட்டி, வளர்ப்புக்கு சூப்பர் குட்டி. நம்ம நாமக்கல் அக்காவுக்கு தான் எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த குட்டிகள் ஃபுல்லாமே வளர்ப்புக்கு சூப்பராக இருக்கும். பக்ரீத் பண்டிகைக்கு சூப்பராக இருக்கும் குட்டி எல்லாமே. நல்ல ஜாதிக்குறான குட்டி. அது மாதிரி இந்த அக்காவுக்கு வந்து குட்டி கொஞ்சம் ரெடி பண்ணதுக்கப்புறம் நம்ம ஒரு பிப்ரவரி மாதம் முடி வெட்டி விடணுங்கிற பிளானும் பண்ணியிருக்கோம், ஒரு ஆள் அனுப்பி.
நம்ம ஆள் இல்லைன்னா ஒன்றும் பண்ண மாட்டேன்.
ஏன்னா முடியல வெட்டினா தான் பக்ரீத்துக்கு நல்லாயிருக்கும்.
ஆள் வந்து நின்று
இந்த குட்டிகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 22 குட்டி இருக்கும். இந்த குட்டி நம்ம நாமக்கல் அக்காவுக்கு தான் 12,800 கொடுத்துருந்தோம். நல்லா சூப்பர் குட்டி, வளர்ப்புக்கு நல்ல தரமான குட்டி, வாங்கக்கூடிய குட்டி. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டு கடாய். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. டாப் குவாலிட்டி, இல்லை தரமான குட்டி, நல்ல சைஸு. நமக்கு ரொம்ப வேண்டிய மாமா தான் கொண்டாந்தாப்புல.
அதுக்கப்புறம் நம்மளோட சப்ஸ்கிரைபரு வியாபாரிகள்ட்ட பேசிகிட்டு இருக்கோம் நிலவரத்தை பற்றி. நம்ம பார்ட்னர் தான் பேசிகிட்டு இருக்காப்புல. இது வந்து நம்ம செல்வ மாமா சங்கரன்கோவில் அவர் தான் கொண்டு வந்தாப்புல. இது ஜோடி வந்து 15 ரூபா ஃபைனலாக கேட்டாப்புல. நம்ம வந்து 14,500 வரைக்கும் கேட்டோம். அவர் கொடுக்க மாட்டேன்ட்டாப்புல, கிளம்பிட்டோம். நல்ல குட்டி, வளர்ப்புக்கு சூப்பர் குட்டி. சந்தையில் வந்து இப்போ இந்த பக்ரீத் பண்டிகை வளர்க்கறதுக்காக ஒரு கடாய் ரெண்டு கடாயை வந்து நல்ல விலைக்கு ஒரு 10,000 9,000 அந்த மாதிரி வாங்குறாங்க.
ஆள் எடுத்தாச்சு.
அதனால் விரும்பி விலை கூட சொல்லி விற்கிறாங்க. நல்ல குட்டி, வளர்ப்புக்கு சூப்பர் குட்டி. இந்த எட்டையாபுரம் பொட்டு குட்டி 11 குட்டியுமே நம்ம சேலம் மேச்சேரி தான் 12,000 ரூபாய்க்கு கொடுத்துருந்தோம்.
மாமரம் ஓடுச்சியா?
எல்லாமே நல்ல தரமான குட்டி,
இதுதான் வேலை கொடு.
வளர்ப்புக்கு சூப்பர் குட்டி. சரிங்களா? இது எல்லாமே நம்ம ஏற்றி விட்டுட்டோம். வண்டியை ஃபுல் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வண்டியில் ஒரு 50 குட்டி ஷார்ட்டேஜ் ஆயிடுச்சு. அவர் 140 குட்டி கேட்டாப்புல, ஒரு 70 குட்டி 80 குட்டி தான் வந்தது. ஏன்னா இவர் வந்து வந்து லேட்டு, காலை 6 மணிக்கு தான் வந்தாப்புல. உள்ளே சந்தைக்கு வந்து கரெக்டாக ஒரு 5 மணிக்கு வந்தால் தான் நம்ம வாங்க முடியும். கடைசி நம்ம சாமி ஒரு ஆள் ஈரோட்டிலேருந்து வந்தாங்க, குட்டி கிட்ட ஒரு 60 குட்டி. அவருக்கு தான் ஒரு 50 குட்டி ஜோடி 11,200 வாங்கி வச்சிருந்தேன். வாங்கி வண்டி வெளியே விட்டுருந்தோம். உடனே சாமி தான் சொன்னேன், சாமி அடுத்த வாரம் நீங்கள் வாங்க, நல்ல குட்டி எடுத்துருவோம், வந்து ஒரு வாய்ப்பு இருந்தால் கொடுக்கலாமான்னு சொல்லி கேட்டேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கொடுங்க கொடுங்க பாய், நான் பார்த்துக்கிட்டே மாதிரி சொன்னாப்புல.
வந்துடும்.
அவர்கிட்ட பெர்மிஷன் வாங்கி அவர் அதை வெளியே வண்டியில் விட்ட அந்த 50 குட்டி ஏற்றியாச்சு. ஏற்ற போய் தான் 140 குட்டி கணக்கு வந்தது.
சரி சரி,
வண்டியை அனுப்பியும் விட்டோம். இல்லாட்டா ரொம்ப சிரமப்பட்டிருப்போம். நான் ஒரு 140 குட்டி வந்தால் வண்டி வாடகை குறையுன்ட்டார். வெளியே நான் எங்கேயும் போய் பிடிக்க முடியாது, ரொம்ப கஷ்டம் தான். அடுத்து இது ஃபுல்லாமே நமக்கு ரொம்ப வேண்டிய மாமா சாத்தூர் வியாபாரி. இவங்க இந்த குட்டிகள் ஃபுல்லாமே முடிச்சிருக்காங்க. ஒரு 2 பேஜ் 3 பேஜ் முடிச்சு இது ஃபுல்லாமே பண்ணைகளுக்கு ஏற்றி விட்றாங்க.
ஜம்முன்னு எடுத்தாச்சு. மாமா தமிழ்நாடு முழுக்க வளப்பூட்டி கொடுக்காங்கன்னு சொல்லி போட்டோம்.
நல்ல குட்டிகள் எல்லாமே நல்ல ஒழுக்கமான குட்டிகள் தான், வளர்ப்புக்கு சூப்பர் குட்டி. இவங்களும் வளர்ப்புக்கு எல்லா ஊருக்கும் எடுத்து கொடுக்காங்க. இது ஃபுல்லாமே அந்த எட்டையாபுரம் பொட்டுக்கடை ஏற்றுற வீடியோ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
அவர் எல்லாம் தெரியுமா அவரை? மாமா குட்டி எண்ணிக்கிடுங்க.
எல்லாமே டாப் குவாலிட்டி. என்னென்னா இப்போ இந்த குட்டிகள் ஃபுல்லாமே நம்ம பிப்ரவரி மாதம் ஜனவரி மாதம் வெட்ட முடியாது, எல்லாம் பொடி குட்டிகளாக இருக்கும்.
மாமா பூர்வம் போகலாம் பார்த்துடுங்க.
ஒரு பிப்ரவரி ஸ்டார்டிங்கில் அந்த குட்டி எல்லாமே லைவ் வெயிட் ஒரு 17-18 கிலோ வந்துடும்.
எது வந்தாலும் நீங்கள் தான் பொறுப்பு.
அப்படி வரும்போது எல்லா குட்டிகளுக்கும் முடியை வெட்டி விடணுங்கிற நினச்சிருக்கேன்.
அது அந்த அக்காட்ட பதில் சொல்ல முடியாது. அந்த அக்கா தெளிவாக பார்க்கும்.
ஏன்னா முடியை வெட்டி விட்டால் தான் அந்த ஒரு 3 மாதம் பக்ரீத் வந்து மே மாதம் கடைசி, அப்போ குட்டிகள் பார்க்க நல்லாயிருக்கும். முடி வெட்டலைன்னா ஒரு மாதிரி முடியும் கிடியுமா இருக்கும். சேலம் நாமக்கல் சரௌண்டிங்லாம் அந்த அளவுக்கு முடியை வெட்டிலாம் குட்டிகளை வளர்த்து நான் பார்த்ததில்ல அந்த அளவுக்கு. அதனால நம்ம தான் கொஞ்சம் கேர் பண்ணி, ஏன்னா நம்ம அதை ரிட்டன் எடுக்க போகிறோம். அதனால் எல்லாம் ப்ராப்பராக செஞ்சு விட்டா தான் அந்த டைமில் விற்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது ஃபுல்லாமே நல்ல தரமான குட்டி. எட்டையாபுரம் ஒரிஜினல் எட்டையாபுரம் பொட்டு கடாய் நல்லா சூப்பராக இருக்கும். விற்பனைக்கும் வளர்ப்புக்கு எதுக்குனாலும் தோதுவாக இருக்கும் குட்டி. குட்டியில் வந்து எப்போவுமே ஒரு 2-3 குட்டி உடசை கொண்டு வருவாப்புல மாமா. அந்த வாரம் ஒன்றுமே கொண்டு வரல. குட்டியில் எல்லாமே சூப்பராக இருந்தது. ஒரு குட்டி மட்டும் லேசாக மூக்கில் வீக்கம் இருந்தது. மற்றபடி குட்டிகளுக்கு எந்த ஒரு ஒச்சம் வேறு எதுவும் கம்ப்ளைண்ட்டோ கழிச்சலோ காய்ச்சலோ அதுக்கப்புறம் உடசல் தேராத குட்டி அந்த மாதிரி எதுவுமே இல்லை. எல்லாமே நல்லா தெளிவாக இருந்தது. நல்லா ஜாதி குறி எல்லாமே சூப்பராக இருந்தது கடாய்கள் ஃபுல்லாமே.
ஆமாம் உள்ள மாமா
இந்த குட்டிலாம் பார்த்தீங்கன்னா 12,500 முடித்தோம்.
இந்த வா முதல் தான் குட்டி பொட்டு குட்டி எண்ணிடுங்க.
இதே குட்டி வந்து ஒரு ஆள் 13,500 கேட்டாங்க.
நம்ம முடிச்சதுக்கப்புறம். ஆனால் நம்ம அந்த அக்காட்ட வாக்கு கொடுத்துட்டோம். இந்த குட்டி விற்றா நமக்கு ஒரு 12,000 10,000 ஈஸியாக கிடச்சிரும் இங்கே வச்சு சந்தையில் வச்சு. ஆனால் நம்ம அந்த மாதிரி பண்ணலை. எங்களுக்கு தேவை குட்டிக்கு 100 ரூபா கமிஷன் மட்டும் போதும், அதுவே
ஜோடிக்கு 1000 ரூபா.
சொல்லுங்கம்மா ஜோடிக்கு
எங்களுக்கு நிம்மதியாக இருக்கும்.
1000 ரூபா குறை, 13.5க்கு விற்கணும்.
இந்த குட்டி 13 ரூபாய்க்கு விற்கணுமா?
மாமாட்டே கேளுங்க.
13.5க்கு இப்போ உமக்கு இப்போ மாற்றி விட்டுருவேன், நீ கொடுக்க மாட்டேங்க இருக்கேன் சார். ஆமாம், அவன் வந்து நான் சொன்னாலும் வந்து கேட்கான். 13.5க்கே போயிடும் குட்டி.
சரி ரைட்டு.
ஆமாம்,
நம்ம ரொம்ப வேண்டிய ஆளு தான், போட்டும் வளர்க்கட்டும்.
அதுக்கு தான் நான் நீர் கேட்கத்தானே இன்னைக்கு மூச்சு விடல. ஆமாம்.
ஆமாம், நம்மகிட்ட ரொம்ப வருஷமாக அந்த அக்கா ஒரு லேடி ஒரு அக்கா நாமக்கல்ல குட்டி வளர்க்காங்க.
ஆ ஆ
நல்லபடியாக வளர்க்கட்டும். அடுத்த நம்பர் ரிட்டன் எடுக்க போகிறோம்.
ம் ம்
10 ரூபா குறைச்சி கொடுத்தாலும் நமக்கு சந்தோஷம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே நம்ம 13,000 ரூபா கிடைக்க குட்டிக்கு கூட லாபம் கிடைக்கும் விற்று விட்டோம்னு தப்பாயிரும்.
ம் ம்.
அதுக்கப்புறம் நம்ம அந்த காலண்டர்லாம் அடிச்சிருந்தோம். நம்ம பசுமை ஃபார்ம் பேர் போட்டு அடிச்சிருந்தோம். நம்ம தீவனம் வாங்குறவங்களுக்குலாம் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் சந்தையில் நிறைய பேர் கொடுத்துருந்தோம். இது சந்தை நடத்தக்கூடியவங்களுக்கும் காலண்டர்லாம் கொடுத்து அவங்களோட வேலை பார்க்கணும் எல்லாத்துக்குமே கொடுக்க சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் பேட்டையும் போட வந்துச்சு, பேட்டையும் போட்டாச்சு. வெளியே நம்ம மாமாலாம் உட்காந்தாங்க, எல்லாரும் காலண்டர் கொடுத்து அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம்.